வெயிலின் காரணமாக தான் அவங்க இறந்துருக்கிறாங்க.
வெயில் ஹீட்டு சண்டே அன்னைக்கு மட்டும் வரல. அப்போ இந்த இந்த இடத்துல கோளாறு எங்கே நடந்து என்பதை பார்க்கணும்.
விமானங்கள் வானத்தில் பறக்கும்போது அந்த சூழ்நிலை இருக்கணும்.
விமானத்துக்கு அவ்வளோ பாதுகாப்பு இருக்கிற யோசிக்கிற ஆட்கள் மக்களுக்கு என்ன பாதுகாப்புன்னு இருக்கு இல்லையா? இதில் வந்து அரசு அதிகார வர்க்கத்துக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. மனித உயிர்கள் யார் வந்தாலும் சரியான முறையில். இப்போ நம்ம வந்து விஐபிக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை வந்தால் விட்டுருவோமா?
இப்போ ஜன்னல் மேலே ஏறி நிற்கிறது, மேலே நிற்கிறது, தண்டவாளத்தில் நடந்து போகிறதுன்றதெல்லாம் உயிரையும் தாண்டி மக்கள் வந்து அது அங்கே போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல.
நீங்கள் வரணுன்றதுக்கான விளம்பரம் கொடுக்குறீங்க, அதை பற்றி நீங்கள் டெம்ட் ஏற்றுறீங்க மக்களை. மக்கள் வரணும்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு அப்புறம் ஏன்டா அவ்வளோ மக்கள் வந்து ஏன் எப்படி வந்துன்னு கேட்டால் எப்படி சரியாக இருக்கும்? சீஃப் மினிஸ்டர் சொல்கிறார், அவர் போட்ட முதல் ட்வீட் வந்து கொண்டாட்டமாக மனநிலை போடுறார் நேற்று, இன்னைக்கு வந்து வருத்தப்பட்டு தான் போட்டிருக்காரு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் செல்வா அவர்கள். வணக்கம். இந்திய விமானப்படை நடத்திய சாகச நிகழ்ச்சி சென்னை மெரினா கடற்கரையில் நடந்துச்சு. கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் பேர் கூடியதாக சொல்லப்படுகிறது. ஐந்து பேர் வந்து அந்த கூட்ட நெரிசலில் உயிரிழந்திருக்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறாங்க. இது அரசின் தோல்வி, மாநகராட்சி உரிய ஏற்பாடுகளை செய்திருக்கணும், அரசு வந்து தவற விட்டுட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சியினர் வைக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலே வந்து ஒரு சென்னை மாநகரத்தில் வந்து ஒரு மனித உயிர்கள் வந்து எந்த அளவுக்கு துச்சமென மதிக்கப்படக்கூடிய சூழல் நம்ம பார்க்க முடிகிறது. ஒரு கொண்டாட்டத்தை கொண்டாட்டமான ஒரு மனநிலை வந்தவர்களும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இறந்து போயிருக்கிறார்கள். தன் கணவனை இழந்த ஒரு இளம் பெண் வந்து அவங்க கதறுவதை நம்ம வந்து பார்க்க முடியுது இப்போது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன அவர் வந்து அறிக்கை விட்டிருக்காருன்னா, நம்ம இது போன்ற பின்னாடி வராமல் நம்ம பார்த்துக்கொள்ளலாம் முடியும் அப்படின்ற மாதிரி ஒன்று அவரும் வருத்தத்தை பதிவு செய்திருக்காரு. பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து விமர்சனம் செய்திருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இந்த பிரச்சனை குறித்து ஒரு உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று நம்ம வந்து கோரிக்கை வைத்திருக்கின்றோம். குறிப்பாக லட்சக்கணக்கான மக்கள், நீங்கள் வந்து இப்போ காணும் பொங்கலுக்கே நம்ம வந்து ஒன்றரை லட்சம் பேர் ரெண்டு பேர் லட்சம் பேர் பீச்சுக்கு வராங்கன்னா அதுக்கே ஒரு பெரிய ஏற்பாடு வந்து அரசாங்கம் பல நாட்களாக அதை மேற்கொள்ளும். இதற்கும் வந்து அரசு தரப்பில் வந்து தயாரிப்பு பணிகள் மேற்கொண்டிருக்காங்க. ஆனால் வந்து என்னென்னா சென்னை சென்னை புறநகர்லேருந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து என்ன முழுக்க வந்திருக்காங்க. அப்போது இந்த நகரத்துக்குள்ளே வந்து இன்றைக்கி எல்லாமே பணமாயிடுச்சு. நீங்கள் ஒரு தேட்டருக்கு போகிறதோ எது போனாலும் காசாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த அரசாங்கம், இந்த இராணுவம், விமானம் என்றது வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே குழந்தையிலிருந்தே வந்து வானத்தை பார்த்தாலும் ஒன்று நிலா, சூரியன், விமானம், இவ்வளோ தான் நமக்கு பார்க்கக்கூடிய விஷயமே. அந்த விமானப்படையினுடைய சகாச நிகழ்ச்சி என்று பார்க்கும்போது அது இயல்பாகவே எல்லோருக்குமே ஆர்வம் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் அது. அப்படி வரக்கூடிய ஒரு மக்களை வந்து உளவுத்துறை, அதே போன்று இங்கே இருக்கக்கூடிய நகரத்தில் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம், இவங்கெல்லாம் வந்து ஒரு சரியான முறையில் கணக்கெடுக்கலையோன்றது வந்து வருது. ஏன்னா நீங்கள் வந்து தண்ணி டேங்கே வச்சது பார்த்தீங்கன்னா தண்ணி டேங்க்னா போதுமான தண்ணி டேங்க் இல்லை. அதோட மிக முக்கியமான விஷயம், நேற்று வந்து சென்னை வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வறட்சியும் தண்ணி தாகத்தோடு தான் இருந்தது. அந்த அளவுக்கு வெப்பம் வந்து வலுவாக இருந்தது. ரொம்ப
இல்லை, வெயிலின் காரணமாக தான் அவங்க இறந்துருக்கிறாங்க அப்படின்றத அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்றாரு. அதை ஏற்றுக்க முடியுமா?
இல்லை, அந்த வெயிலின் காரணம் நேற்றுக்குன்னா நேற்றுக்கு முதல் நாள் இருந்தது. ரெண்டு மூணு நாளாகவே நீங்கள் சென்னையை பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருந்துட்டு இருக்கு. நம்ம சனிக்கிழமை கூட நான் கூட மறியல் ஒரு போராட்டம் நடத்தி மண்டபத்தில் அடைச்சி வச்சும் போது எல்லாருமே ரொம்ப ஒரு அந்த வெக்கையை இது பண்ண முடிச்சு, தாகமே. த எனவே சனிக்கிழமை அன்னைக்கு எங்களை காலையில் அரெஸ்ட் பண்ண போலீஸ் மத்தியானம் ஒரு மணிக்கு ரிலீஸ் பண்ணாங்க. காரணம்னா சஃபகேஷன் இருக்கு, இங்கே போதுமான காற்றோட்டம் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு மத்தியானமே கைது செய்தவர்களை வந்து விடுவிச்சது காவல்துறை. அப்போது இந்த நகரத்தினுடைய காலநிலை மாற்றம் வந்து எப்படி நடந்துட்டு இருக்குது என்பது வந்து அதுக்கான பொறுப்பான அதிகாரி என்ன செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. காலநிலை மாற்றத்தை வந்து சரியான முறையில் வந்து நம்ம வந்து எதிர்கொள்ள முடியலன்னு தானே இந்த அரசாங்கம் வந்து பார்க்குறது.
இல்லை, இது ஒன்றிய அரசோட நிகழ்ச்சி, விமானப்படை வந்து நடத்துகிறாங்க. அதுக்கு அவங்க என்னென்ன கேட்டாங்களோ அதை நம்ம செய்து கொடுத்துருக்குறோம் அப்படின்றது மாநில அரசு சொல்கிறாங்க.
இல்லை, இது கரெக்டு. நம்ம இப்போ வந்து நம்ம மாநில அரசா ஒன்றிய அரசா நான் பேசலை. இப்போ ஒரு உதா உதாரணத்துக்கு வந்து நண்பகல் கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிக்கு வந்து அந்த உடைய இதை நடத்துகிறாங்க. அதை காலைல ஒரு ஆறு மணிக்கோ இல்லை ஒரு எட்டு மணிக்கு நீங்கள் நடத்துன்னு வச்சிங்கன்னா எந்த அளவுக்கு வெயில் இருந்திருக்க முடியுமா? இப்போ இந்த காலநிலையை புரிந்து கொள்வது ஒன்றிய அரசாங்கம் செய்யணும், மாநில அரசு, இவங்க எல்லாருமே அதிகாரம் இருக்குது, அதிகாரிகள் தானே. ஸோ இந்த இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம்னா எந்த டைம்ல இப்போ வெயில் மாறுது, காலநிலை மாறுது, அப்போ இந்த சூழல் இவ்வளோ ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வந்தாங்கன்னா மக்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படும். எனவே அதோட நேரத்தை வந்து எப்படி நடத்திக்கலான்றதை பற்றி யோசிச்சிருக்கேன்.
இல்லை, அது கூட வந்து இப்போ விமானங்கள் வானத்தில் பறக்கும்போது அந்த சூழ்நிலை இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க முடிவெடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
அதான் நம்ம டெக்னிக்கலாக இல்லை, பட் அப்படின்னா விமானத்துக்கு அவ்வளோ பாதுகாப்பு இருக்கிற யோசிக்கிற ஆட்கள் மக்களுக்கு என்ன பாதுகாப்புன்னு இருக்கு இல்லையா? அப்போது இது இது என்னன்னா, இப்போ மாசு சொல்றது, அமைச்சர் மாசு சொல்றதுனா உங்களுக்கு வந்து வெயில் ஹீட்டுன்னு சொன்னீங்கன்னா வெயில் ஹீட்டு சண்டே அன்னைக்கு மட்டும் வரல, சனிக்கிழமை இருக்குது, தொடர்ந்து வந்திருக்கு, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழல் நகரத்தினுடைய காலநிலை மாற்றம் இருக்கு. அப்போ அந்த காலநிலை மாற்றத்தை ஏன் கருத்தில் கொள்ளலை? ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இறந்த அந்த கார்த்திக் நினைக்கிறேன், அவருடைய மனைவி என்ன சொல்கிறேன்னா, அவருக்கு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு தான் போனார், பைக் எடுக்கிறதுக்கு தான் போனார், என்ன நடந்தது தெரியல, அப்புறம் அவங்களுக்கு லைன் கிடைக்கல, ஃபோன் லைன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. அப்போ இந்த இந்த இடத்துல கோளாறு எங்கே நடந்தது என்பதை பார்க்கணும். இது நீங்கள் உங்க ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, சில மாதம் முன்பாக ஏஆர் ரகுமானுடைய ஒரு இசை நிகழ்ச்சி நடந்தது. அப்போ இசை நிகழ்ச்சி நடந்தபோது பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ரோடு, அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போக்குவரத்து நெருக்கடி உருவாகுது. உள்ளே போகிறவங்க வெளி உள்ளே நுழைய முடியல, உள்ளே நுழைஞ்சு வெளியே வர முடியல. இதுதான் பிரச்சனையுடைய அதிகம். நீங்கள் கூட்டம் அதிகமாக ஒரு இடத்துல உள்ளே வருதுன்னா உள்ளே போகிற இடம் பிரச்சனையாக இருக்கும், வெளியே வர இடம் பிரச்சனையாக இருக்கும். அப்போது அதுக்கு ஒரு பெரிய விவாதம் நடந்த பிறகு என்னன்னா, அன்றைக்கு காவல்துறையில் கூட பணி மாற்ற மாறுதலெல்லாம் அரசாங்கம் மேற்கொண்டாங்க. அப்போது ஒரு தனியார் நிகழ்ச்சி நடத்துறதுக்கும் அதுதான் ஒரு அரசு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு சொன்னால் வந்து அப்போது இது எப்படி ஒரு ஒரு லைட்டர் வெயினில் எப்படி விட்டுற முடியும்? எனவே வந்து என்னென்னா, இதில் வந்து அரசு அதிகார வர்க்கத்துக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. மனித உயிர்கள் யார் வந்தாலும் சரியான முறையில், இப்போ நம்ம வந்து விஐபிக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை வந்தால் விட்டுருவோமா? விஐபி என்ட்ரன்ஸ் வச்சுருக்கோம், விஐபி சீட் வச்சுருக்கோம், அதுக்கான பாதுகாப்பு எல்லா உயிர்களும் நம்ம வந்து சரியான முறையில் வந்து கவனிக்க வேண்டிய இடம் இருக்கு இல்லையா? அப்போ இதில் வந்து கோளாறு நடந்திருக்கு என்பது பளிச்சுன்னு தெரியுது. இது அரசியலாக்குறாங்களா அரசியலாக்கலையா என்பது பார்க்கறதுக்காண்டி இந்த பிரச்சனைக்கான மூல காரணம் என்பதை அறிந்து கொள்வதும் அது இனிமேல் வராமல் தடுப்பதும் அரசாங்கத்துடைய மிக மிக முக்கியமான கடமை. யார் எந்த கோணத்திலிருந்து பேசினாலும் நம்முடைய நோக்கம்னா ஒரு மனித உயிர் வந்து என்னன்னா, அப்போ எது எப்படி ஒரு வேடிக்கை பார்த்து வந்த உயிர் வந்து அப்போ அப்படியே போகுதுன்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம்?
இன்னும் சிலர் சொல்றாங்க, இப்ப அந்த ரயில்கள்லாம் வந்து இப்ப ஜன்னல் மேலே ஏறி நிற்கிறது, மேலே நிற்கிறது, தண்டவாளத்தில் நடந்து போறதுன்றதெல்லாம் இருக்கு. உயிரையும் தாண்டி மக்கள் வந்து அது அங்க போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல.
இல்லை உயிரையும் தாண்டி அப்படின்னு அப்படி பார்க்கறதா?
இல்ல ரிஸ்க் அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கணுமான்னு கேக்குறாங்க.
இப்போ இப்போ மனுஷன் மனித உயிர் எப்படி இருக்கும்? ஒரு மனுஷன் வந்து கொண்டாட்டத்தை எதிர்பார்ப்பான். நீங்கள் கோயில் விழாக்கள் இருக்கு, கோயில் விழாக்களுக்கு போகலையா, நம்ம ஊர் திருவிழாவுக்கு போகலையா, மக்கள் போகலையா, பல நிகழ்ச்சிக்கு போகலையா, கிரிக்கெட் பார்க்கறதுக்கு ஐபிஎல் மேட்சுக்கு வரலையா, இங்கே தோனி விளையாடுறோன்னா எவ்வளோ கூட்டம் வந்தது, ஐபிஎல் டீமுக்கு எவ்வளோ கூட்டம் வந்தது. நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விளையாட்டு, ம ம மத நிகழ்வுகளாக இருக்கலாம், ஊர் திருவிழாக்கள் இருக்கலாம், அந்த அந்த இடத்துல வந்து மக்கள் போகிறது என்பது இயல்பாக இருக்க தானே செய்யும். மகிழ்ச்சியோ ஒரு சந்தோஷத்தையோ அனுபவிப்பு தானே மனித மனம் தேடும். நீங்கள் வந்து எல்லாமே காசாக்கப்பட்ட ஒரு உலகத்தில் ஒரு பொதுவான ஒரு அரசன் ஒரு கடற்கரைக்கு முன்னாடி அரசன் நிகழ்த்த ஒரு நிகழ்ச்சியில் தாங்கெல்லாம் போய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது மக்கள் வருவது தான் செய்வாங்க. நீங்கள் வரணுன்றதுக்கான விளம்பரம் கொடுக்குறீங்க, அதை பற்றி நீங்கள் டெம்ட் ஏற்றுறீங்க, மக்களை வா வான்னு கூப்பிடுறீங்க, அதனால தானே மக்கள் வராங்க. இல்லை எல்லா பாதுகாப்பு இருக்குது, உரிய பாதுகாப்பு வசதி இருக்குது, நீங்கள் பார்க்கணும், நீ ஒரு ஒரு பெருமிதத்தை உருவாக்குறீங்களா? அப்போ வந்து மனித மக்கள் வரதான் செய்வாங்க. மக்கள் வரணும்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு அப்புறம் ஏன்டா அவ்வளோ மக்கள் வந்து ஏன் எப்படி வந்துன்னு கேட்டால் எப்படி சரியா இருக்கும்? இப்போ மெட்ரோ ட்ரெயினில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூன்று நிமிஷம் ட்ரெயின் விட்டுருங்க, ஆனால் நீங்கள் எல்லாரும் ஒரே டைமில் என்ட்ரி ஆகிட்டு வெளியே வர முடியாது. அங்கே போச்சுன்னா வந்து மொபைல் நெட்ஒர்க் ஒர்க்கில் ஸ்க்ராட்ச் கார்டு டிக்கெட் வாங்க முடியல. அப்போ இதெல்லாம் வரும்போதுனா எப்படி வந்து நெருக்கு எதிர்கொள்வதுன்னு பார்க்கணும். அப்புறம் சென்னை கடற்கரை இது உகந்த இடமா? அப்போ ஒன்றரை லட்சம் பேர் வரணும்னா சென்னைக்குள்ளே ஒன்றரை லட்சம் பேர் தாங்க முடியாது என்பது நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஏன் சென்னைக்கு வெளியே கடற்கரைக்காண்ட வேற அதே கடற்கரையை சென்னைக்கு வெளியே வைத்திருந்தா என்ன? ஏன் சென்னைக்குள்ளே தான் வைக்கணுமா? இந்த பீச் ஓரம் தான் வைக்கணுமா? ஏன்னா நகர் உங்களுக்கு வந்து காமராஜர் சாலை தான். நீங்கள் வந்து அண்ணா சாலையிலேருந்து இப்படி உள்ளே வரணும், இல்லை காமராஜர் சாலை அடையார் சாலையிலேருந்து இப்படி உள்ளே வரணும், இந்த சைடு திருவொற்றிலேருந்து வரக்கூடிய இந்த இடம் ஒரே சாலை தான். இந்த பக்கம் போகிறது வந்து இணையிற இடம் தான். அப்போ உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து இவ்வளோ நெருக்கடியாக இருக்கும்போது ஏன் இங்கே தான் நடத்தணும்? இப்படிப்பட்ட ஆலோசனைகளை அதிகாரிகள், அரசு பொறுப்பாளர்கள் வந்து யோசித்து விவாதிச்சிருக்க வேண்டிய விஷயம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நடந்ததுனாவே தெரியல. நடந்திருந்தா எங்கே தப்பு நடந்திருக்கு என்பதை நம்ம கேட்கணும். ஆனால் தான் நம்ம என்ன சொல்கிறோம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக உரிய விசாரணை நீங்கள் வந்து மேற்கொண்டு சொல்கிறோம். பல அரசியல் கட்சிகளும் அதை வந்து முன் வச்சிருக்காங்க.
இல்லை, இன்னொரு பக்கம் வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த நேரத்தில் இது அரசு நீங்கள் அரசியலாக்க வேண்டாம்னு சொன்னீங்க. அந்த அந்த பெருமையும் ஒரு பக்கம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு தான் அமைச்சரும் சொல்றார்.
நான் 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 என்ன சொல்கிறேன், நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அஃபிஷியல் ட்வீட் பேஜ் பாருங்க. நேற்று வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து புகழ்ந்து பதிவு செய்த முதலமைச்சர் ட்வீட்டுக்கு அடுத்த ட்வீட்னா வருத்தமான ட்வீட் தான் போடுறாரு. அந்த நிகழ்ச்சியை பற்றி நடந்து முதலமைச்சர் சொல்றாருல, நான் வருத்தப்படுறேன்னா அவ்வளோதான். சீஃப் மினிஸ்டர் சொல்றாரு. அவர் போட்ட முதல் ட்வீட் வந்து கொண்டாட்டமாக மனநிலை போடுறாரு நேற்று. இன்னைக்கு வந்து வருத்தப்பட்டு தான் போட்டிருக்காரு. உயிர் இழப்பு ஏற்படுது, ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா பிரச்சனையை எப்படி அணுகுவது, அது இனி வராமல் இருக்குதுன்னு தான் பார்க்க வேண்டியதுதான் நம்முடைய வசதி. யார் இப்படி இவங்க இப்படி பேச சரியில்லை, அவங்க அப்படி பேச சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த வியாக்கியானம் பண்ணுறது வந்து உதவியாக இருக்கான்றதான் நான் பார்க்குறேன். ரெண்டாவது, நீங்கள் பெருமிதம் சொல்கிறீங்க. இதில் நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒன்றிய அரசாங்கம் வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாங்களே, ஒன்று உண்மையிலே நம்முடைய விமான படை தினம் கொண்டாடினா அதில் வேலை செய்யக்கூடிய விமானிகள், ஊழியர்கள், அவர்கள் குடும்பங்கள், அவருடைய தியாகங்கள், ஒரு எல்லாத்தையும் வந்து உயிரை துச்சம் மதிச்சு வந்து அந்த விமான படையில வேலை செய்கிறவங்க அவங்களுடைய உழைப்பெல்லாம் நம்ம வந்து கொண்டாடுறோம், மதிக்கிறோம், பாராட்டு தெரிவிக்கிறோம். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் அங்கீகரிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். நம்முடைய தேசத்திற்காக, இந்த தேசத்திற்காக நான் செயல்படுறேன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் செயல்படுறாங்க. ஆனால் அரசாங்கத்துடைய செயல்பாடு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம ஆவடியிலே வந்து டேங்க் ஃபேக்டரி இருக்குது, உங்களுக்கு வந்து தெரியும் நம்முடைய ஆவடி டேங்க் ஃபேக்டரி இருக்குது. இதே மாதிரி இந்தியா முழுக்க வந்து பார்த்தோன்னா படைத்துறை தொழில் தொழிற்சாலைகள் பார்த்தா நாற்பத்தோரு தொழிற்சாலைகள் இருக்குது. தமிழ்நாட்டிலே மூன்று இடங்கள்ல வந்து இருக்குது. சென்னையில் இருக்குது, திருச்சியில் இருக்குது, ஊட்டியில் இருக்குது. ஆனால் இந்த தொழிற்சாலைகளில் வேலை செய்யக்கூடியவங்க இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க இந்த நாற்பத்தோரு ஃபேக்ட்ரியில தான் இராணுவத்துக்கு தேவையான பீரங்கிகள், குண்டுலேருந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே உற்பத்தி, எல்லா தளவாடங்களையும் உற்பத்தி செய்கிறவர்கள், எலக்ட்ரானிக்ஸ்லேருந்து எல்லாமே இவங்க தான் பண்ணக்கூடியவர்கள். ஆனால் இந்த தொழிற்சாலைகள் இருக்கக்கூடியவங்க முழுக்க முழுக்க கார்பரேட் மயமாக்கிட்டே இருக்காங்க. இங்கே இருக்க ஒர்க்கரை ஆட்குறைப்பு நடத்துகிறாங்க. நம்ம நாட்டிற்காக படைக்கலன்களை உருவாக்கக்கூடிய அரசனுடைய பொதுத்துறை இயந்திரங்கள் தனியார் மயமாக்கி கொண்டிருக்குது. ஆவடியிலே நாலாயிரம் பேர் வேலை செஞ்ச ஃபேக்டரியில் ஒரு பத்து இருபது வருஷம் முன்னாடி வேலை செஞ்ச நாலாயிரம் பேர் இன்னைக்கு ஆயிரம் பேர் தான் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறாங்க. அந்த தொழிற்சாலைக்கு வேலை செய்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான சம்பளம் வந்து என்னன்னா ஒவ்வொரு மாதம் சம்பளம் கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்காங்க. ஒரு பாம்பேக்கோ இல்லை டெல்லிக்கோ கல்கத்தா லெட்டர் எழுதி அனுப்பிச்சு சம்பளத்தை வாங்க வேண்டிய ஒரு கொடுமை இருக்கு. அப்போ ஒரு புறம் இந்த ஒன்றிய அரசாங்கம் வந்து விமான சாகச நிகழ்ச்சி நடத்தி அந்த தேச பிரபு பெருமிதத்தை, தேசிய பெருமிதத்தை அரசியலாக மாற்றுவதற்கான பிஜேபி நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கு. மறுபுறம் இதற்கான தளவாடங்களை உற்பத்தி செய்தவர்களுடைய தொழிற்சாலைகளை நிர்மூலமாக்குவதோடு அதை தனியார் மயமாக்கி கார்ப்பரேட் மயமாக்கி தனியார் நிறுவனங்கள் லாபம் ஈட்டக்கூடிய வழியை பண்றாங்க. ரெக்ரூட்மெண்ட் ஆளை ரெக்ரூட்மெண்ட் எடுக்க மாட்டேன்றாங்க. மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு மாத சம்பளம் முப்பது நாள் கழிச்சா சம்பளம் கிடைக்குமா கிடைக்காதுன்றக்கூடிய ஒரு நெடுக்கல் வச்சிருக்காங்க. இது எங்க போய் சொல்றது? அப்போ ஒரு அரசு அமைப்பு வந்து என்னன்னா, நீ வந்து கஷ்டப்பட்டு விமான படையில வேலை செய்யக்கூடிய உன்னுடைய உழைப்புல உன்னுடைய பெருமிதத்தை காமிச்சிக்கிற, உலக நாடுக்கு முன்னாடி உன்னுடைய இராணுவ வலிமையை காண்பிப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் அதே தொழிற்சாலையில் வேலைப்படக்கூடிய தொழிலாளர்களுடைய வாழ்க்கையை நீ நாசமாக்கிட்டு இருக்கே, அது ஏன் விவாதத்துக்கு வர மாட்டேங்குது? இது இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய இடமா இருக்கு. அப்போ ஒரு அரசு என்பது என்ன நினைக்கிறேன்னா, ஒரு ஒரு கவர்மெண்ட்டுடைய அவன் ஒரு ஸ்ட்ரக்சர் கருத்தை பதிவு வைக்க பார்க்குறான் மக்கள் மத்தியில். அந்த பதிவு வைக்கிறது வந்து தப்பாயிடுச்சுன்னா அதனால தான் சொல்றாங்க, உடனே வராங்க, இது ஒன்றிய அரசாங்கம் பிஜேபிக்காரன் தமிழ் அரசாங்கம் மேல குறை சொல்றதும், தமிழ்நாடு அமைச்சர் வந்து இது அரசியலாக்காத சொல்றதுன்னா ஏன் டக்கு டக்குன்னு அந்த அந்த ஏரியாவுக்கு வருதுன்னா, பேசிக்கான ஏரியால வந்து மக்கள் வந்து விவாதத்துக்கு போகக்கூடாது. விமானப்படை தினம் என்றால் என்ன, எதற்காக விமானப்படை தினம் கொண்டாடப்படுகிறது, இதுவரை விமானப்படை தினம் அன்று எந்த மா எந்த ஊர்ல நடந்தது, எந்தெந்த ஊர்ல நடந்தது, இதுக்கு முன்னாடி நடந்த ஊர்ல ஏன் இவ்வளவு கூட்டம் சேரல, சென்னையில மட்டும் இவ்வளவு கூட்டம் சேர்ந்ததுக்கான காரணம் என்ன, இந்த தினத்தை வந்து ஏன் அரசாங்கம் இவ்வளவு விளம்பரம் பண்றாங்க, இதற்கான காரணம் என்ன, இது எப்படி பாதுகாப்பா நடத்துறதுக்கு வந்து ஏன் ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசாங்கம் திட்டமிடலை, இப்படியான கேள்விகளும் விவாதங்களும் மக்கள் மத்தியில ஏற்படாம தடுக்கிறாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அதே உற்பத்தி செய்யக்கூடிய விமா தளவாடம் உற்பத்தி செய்யக்கூடிய தொழிலாளர் நிலைமையோ அந்த அங்கு வேலை செய்யக்கூடிய அதிகார நிலைமையோ மிக மோசமான நிலையில அரசாங்கம் வைத்துக்கிறது. இப்படியான விவாதங்கள் வரக்கூடாதுன்றதுக்காக ஒரு பிரச்சனை வந்தோடனே அரசியலாக்காதீங்க, இது இதுக்காக காரணம் இல்லை வேற ஒரு கட்சி இன்னொரு கட்சியை குறை சொல்வது அப்படியே முடிச்சுட்டு போறாங்க. இது வந்து ஒரு ஜனநாயக சமூகத்துல வந்து சரியா இருக்குமா? அது
அதிகாரிகள் அதை சரியா செஞ்சிருக்கணும்னு சொல்ல வர்றீங்க.
அதிகாரிகள்னா கவர்மெண்ட் தான். இது வந்து என்னன்னா ஏதோ நம்ம வந்து எலெக்டட் கவர்மெண்ட் ரோலே கிடையாது, வெறும் பியூரோக்ராட் மட்டும் ரோல் இல்லை. நீங்க வந்து ஒரு இப்போ ஒன்றிய அரசாங்கமும் தமிழ்நாடு அரசாங்கம் கேட்டது பண்றாங்கன்னா நம்ம மாநில காலனில என்ன விஷயம்? நீங்க இயல்பாகவே இப்போ நம்ம வந்து ஒரு கார் ரேஸ் நடத்துனாங்க. என்ன ரேஸ்? இப்போ பணக்காரங்களாம் ஓட்டக்கூடிய கார், அஜித்லாம் ஓட்டுற கார் கார் ரேஸ் மெட்ராஸ் நடத்துனாங்க. அந்த ஃபார்முலா ஃபோர், அது ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் விட்டாங்க. அந்த ரோடு ஓடும்போது பார்த்தீங்கன்னா அந்த நம்ம இந்த ரோடுல எப்படி மாற்றினாங்க, அதுக்கான எவ்வளோ இப்போ நடுவில் ஒரு வாட்டி மழை வந்துச்சு. மழை வந்தோடனே அந்த கார் ரேஸ் நடத்தணும்னா நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அதுக்கான ஒரு பொருத்தமான நேரத்தில் நடத்தி நடத்தினா அது சின்ன இஷ்யூஸ் அதை நடத்துகிறாங்க. அப்போது நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் காலநிலைன்னு ஒரு முக்கியமான இடம் வந்துச்சு. மழை, வெயில், அதை தாண்டி சாவடிக்கிற அளவுக்கு வெயில் வந்துச்சு. நான் வரைச்சில சாவரமாக இருக்குது, ஹியூமிடிட்டி அப்படி இருக்குது. வயதான வந்து வயதான மட்டும் இல்லை, யங்ஸ்டர்ஸ்க்கே ரொம்ப நெருக்கடிக்கு உள்ளாகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்போ இதையெல்லாம் இதெல்லாம் கால்குலேட் பண்ண வேண்டியது யாரோட வேலை? தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளருடைய வேலை தான் இருக்குது. நமக்கு நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, கார்பரேஷனில் ஒன்றுக்கு எட்டு பத்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் அந்த பிளானிங்லேயே வந்து ஒரு ஃபெயிலியராக இருக்குமோ எனக்கு தோணுது. எனவே தான் மார்க்சிஸ்ட் கட்சி என்ன சொல்லுதுன்னா, இதை பற்றி நீங்கள் விசாரணை நடத்துங்க, என்கொயரி பண்ணுங்க, என்கொயரி பண்ணி தப்பு எங்கே இருக்குன்னு பாருங்க. இறந்த குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவிப்பதும் அவங்களோட அவங்களுக்கு தேவையான இழப்பீடு கொடுப்பதும் அந்த குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருக்குது. மருத்துவமனையில் இருக்கணும் உரிய சிகிச்சை கொடுப்பது, அவங்கள வந்து அவங்களோட உயிருக்கு வந்து எந்த விதமான இதுவும் இல்லாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வந்து அரசாங்கத்தினுடைய பொறுப்பு என்பதாக நம்ம வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அரசாங்கத்தை நோக்கி கோரிக்கை வைத்திருக்கின்றோம். பல்வேறு நபர்களும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அரசாங்கம் தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு வருத்தப்பட்டு ஒரு அவரே வந்து என்னன்னா இனி நடக்காமல் பார்த்து கொள்ள முடியும். அதாவது அமைச்சர், மேயர் இவங்க பேசுனதெல்லாம் தாண்டி முதலமைச்சர் பேசுறது வந்து ஒரு இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர் பதில் சொல்லியிருப்பது போன்றதான் வந்து அதனுடைய சொற்பிரயோகம் இருக்கிறது. எனவே அதை வந்து அந்த அடிப்படையில் வந்து எதிர்கொள்வான்னு நம்ம பார்க்கலாம். மக்களும் என்னன்னா இந்த இது சார்ந்த விஷயங்களை கூர்மையான வந்து அரசு நடவடிக்கை என்ன இருக்குன்றதை நம்ம வாட்ச் பண்ண வேண்டியிருக்குது. இல்லாத போது நம்ம வந்து நமக்கான ஒரு கோரிக்கையை வந்து தொடர்ந்து எழுப்ப வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா மனித உயிர் யாரோ உயிராக இருந்தாலும்னா அந்த உயிர் விலை மதிப்பற்ற உயிர் தான், எல்லார் உயிரும் சமம் தான். ஏன்னா அனாவசியமாக ஒரு உயிர் போவதை வந்து அனுமதிக்கூடாது.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.